கலை சொற்களை வந்து பார்க்கலாம். மேலாதிக்கம் அப்படின்னா ஹெகிமோனி, விரும்பத்தகாத வெறுக்கப்படுகிற அப்படின்னா ஓப்னோக்சியஸ், கருத்து பரப்புரை பிரச்சாரம்னா புரோபகண்டா, கருத்து ஒருமைப்பாடு முழு இசைவு அப்படின்னா கான்சென்சஸ், பாசாங்கு போலிமை அப்படின்னா ஹைப்போக்ரிசி, திரட்டு போருக்கென படைகளை ஆயத்தமாக்கு அப்படின்னா மொபிலிஸ், ஆட்சிக்கு எதிரான அப்படின்னா செடிட்டியஸ், பொது ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி அப்படின்னா டிமான்ஸ்ட்ரேஷன், மறியல் அப்படின்னா பிக்கெட், வேறுபாடு காட்டுகிற அப்படின்னா டிஸ்கிரிமினேஷன், புறக்கணி அப்படின்னா பைகாட், கொடுமை மிக்க இரக்கமற்ற அப்படின்னா புரூட்டல், நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிக், அடக்குமுறை அப்படின்னா ரிப்ரிஷன், ஒதுக்கீடு அப்படின்னா ரிசர்வேஷன், புரட்சி திடீர் ஆட்சி மாற்றம் அப்படின்னா ரெவல்யூஷன்.